ரகத்து கண்ணுக்குட்டினா இது காங்கேயம்.
காங்கேயம்.
என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கீங்க?
இருபத்தி மூணு ரூபா சொல்லுங்க.
இருபத்தி மூணு ரூபா. என்ன ரேட்டு கேட்குறாங்க?
பத்தொம்பதாயிரத்துக்கு கேட்குறாங்க.
நீங்கள் என்ன ரேட்னா கொடுக்கலான்னு ஐடியாவில் இருக்கிறீங்க?
இருபத்தி ஒன்று வந்தால் கொடுத்துடலாம்.
இருபத்தொன்று. நீங்கள் நாட்டு மாட்டு கண்ணுக்குட்டி வியாபாரம் மட்டும் தான் பண்ணிட்டுக்கிறீங்களா?
ஆமாம், காங்கேயத்து கன்று மட்டும்தான்.
காங்கி ஏன்னா வேறு கண்ணுக்குட்டிலாம் ஏன் விரும்ப மாட்டேங்கிறீங்க? என்ன காரணம்?
ஜல்லிக்கட்டுக்கு வேலை பசங்களுக்கு வளர்த்தோம், ஜல்லிக்கட்டு வாங்கி.
இது வந்து க காங்கேயம் கண்ணுக்குட்டி தான் மேக்ஸிமம் ஜல்லிக்கட்டுக்காக வளர்த்துவாங்க.
ஆமாங்க.
சரி சரி. இது எப்படிண்ணா காட்டில் போய் பிடிச்சிட்டு வரீங்களா இல்லை
இல்லை, ஈரோட்டில் வாங்கிட்டு வந்து.
ஈரோடு ஈரோடு சந்தைக்கு மட்டும் தான் போகிறீங்க மேக்ஸிமம்?
ஆ, ஈரோடு, பெருந்துறை அங்கே போய் வாங்கிட்டு வரோம்.
பெருந்துறை வாங்கிட்டு வரீங்க. சந்தைன்னு போகும்போது இதில் ஏகப்பட்ட சிக்கலுக்கு அதெல்லாம் எப்படிண்ணா பண்ணுறீங்க, மெயின்டைன் பண்ணுறீங்க?
வண்டி வாடகை கொடுத்தா கொஞ்சம் செலவு பண்ணி தான் எடுத்துகிட்டு வரணும்.
பாடை கொடுத்து தான் எடுத்துகிட்டு வரணும். நீங்கள் ஒரு கன்றுக்குட்டி வாங்கி விற்கணும் போது உங்களுக்கு லாபம் கிடைக்கும்,
அதெல்லாம் ரெண்டாவது லாபம் வரும், நட்டம் வரும், அசியில் ஆகும், அதெல்லாம் சொல்ல முடியாது.
அதெல்லாம் சொல்லவே முடியாது. ஏன்னா நீங்கள் ஏன் வேறு மாட்டு விரும்புறதில்ல, என்ன காரணம்?
சின்னத்துலேருந்தே காங்கிட்டு கண்ணை தான் வாங்கி விற்று பழக்கம்.
அப்படியே விற்று பழகிட்டீங்க. அதை பற்றி தான் உங்களுக்கு தெரியும், மீதி எதுவும் தெரியாது.
எதுவும் தெரியாது.
சரி சரி. ஒரு கன்றுக்குட்டி நம்ம காளைக்குன்னு வாங்கும்போது அதை எதெல்லாம் பார்த்துலாம் வாங்கணும்?
சுழி பார்த்து வாங்கணும்.
சுழி பார்த்து. எல்லாருமே சுழி பார்த்து தான் சொல்கிறீங்க.
ஆ,
காளைக்குன்னும் போது வேறு எதுனா டிஃப்ரெண்ட் எதுனா இருக்குங்களா?
இல்லை, டிஃப்ரெண்ட்டாக இல்லை, மாற்றமாக இருந்தால் அது தப்பு, மாற்றம் இல்லைன்னா கரெக்ட்.
தப்பு. சரி சரி. ஒரு எந்தெந்த சுழி இருக்குன்னு அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கள்.
நெத்தி ராஜா இருக்கணும், உடனே ராஜா இருக்கணும், முதுகு மேல் ராஜா இருக்கணும்.
நெத்திராஜ், உடனே ராஜ், இது இருந்தால் வாங்கிக்கலாம்.
ஆ, வாங்கிக்கலாம். காலில் சுழி இருக்கக்கூடாது, காலில் சுழி இருக்கக்கூடாது.
காலில் சுழி இருக்கக்கூடாது. ஒரு கன்றுக்குட்டி நீங்கள் வாங்கும்போது எப்படி நடக்கலாம் பார்த்து வச்சுலாம்?
ஆ, அதெல்லாம் நடக்கிறதுக்கு மற்ற வாங்கணும்.
நடக்கும்போது அது அது என்னென்ன பிரச்சனை இருக்குது?
கால் அடிக்காத இருக்கணும், இடிக்கக்கூடாது.
கால் அடிக்காதுன்னா கால் இடிக்கக்கூடாது, ரெண்டு கால் இடிக்கக்கூடாது.
வெங்கால் இருக்கணும்.
ஆ நீங்கள் மொத்தம் சரி சரி.
அப்போ நல்லா ரன்னிங் ஓடும்.
இதை எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்?
உழவுக்கும் பயன்படுத்தலாம், வண்டிக்கு பயன்படுத்தலாம், உழவுக்கும் பயன்படுத்தலாம்.
உழவுக்கும் பயன்படுத்தலாம், உழவுக்கும் பயன்படுத்தலாம். இது ஜ ஜல்லிக்கட்டுன்னு வரும்போது இன்னும் இதுக்கு எத்தனை வருஷம் இருக்குது?
இன்னும் ரெண்டு வருஷம் வளர்த்தணும்.
ரெண்டு வருஷம் வளர்த்தணும்.
ம், இவ ஜல்லிக்கட்டுக்கு விடலாம்.
ரெண்டு வருஷம் வளர்த்தனா ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு இன்றைக்கி வேறு
ஒரு வருஷம் வளர்த்தா அப்படி எருதாட்டத்துக்கு வளர்த்தலாம்.
ஒரு தாடுது. என்ன இன்றைக்கி மாட்டு பொங்கல் வேறு. மாட்டு பொங்கல்னால எப்படிண்ணா போயிட்டு இருக்குது மாட்டு சந்தை?
மாட்டு பொங்கல் சந்தை கூடல.
சந்தை கூடல விரிச்சோடி போய் தான் இருக்குது.
ஆமாங்க,
சரி சரி
பண்டிகை நாள் சந்தை கூடல.
சரிண்ணா சரிண்ணா.